கிறிஸ்தவர்களாகிய நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, உங்களுக்கு மூன்று கடவுளா? இல்ல, ஒரே தேவன் தான் மூன்று நிலைகள்ல இருக்கிறாரு. உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரிய வைக்கணும் அப்படின்னா, வாட்டருக்கு எப்படி மூணு stage, liquid, solid, water vapour இருக்குதோ அதே மாதிரி தான் நம்முடைய தேவனுக்கு மூன்று ஸ்டேஜ் இருக்கு. பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவி. முதலாவதாக பிதாவாகிய தேவன், இவர் தான் கிரியேட்டர். இந்த உலகத்தை படைச்ச முதல் ஆதாரம் வந்து அவர் தாங்க. நீர் எப்படி நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரமோ அதே மாதிரி இந்த உலகத்துல எல்லாவற்றையும் படைத்தவர் அவர் தான். இதை வந்து யோவான் 1ஆம் அதிகாரம் 1-3 வரைக்கும் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. இந்த பூமி முழுவதும் அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் நிறைஞ்சிருக்கும் போது பிதாவாகிய தேவன் இந்த மனுக்குலத்தை மீட்பதற்காக அவருடைய தன் சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு வந்து அனுப்புறாரு. அவர் வந்து நமக்கு பாவ மன்னிப்பு, பரிசுத்தம், நித்திய வாழ்க்கையை நமக்கு தந்துட்டு போறாரு. ஞானஸ்தானம் அப்படிங்கிற ஒரு உடன்படிக்கையை கொடுக்கிறாரு. இவர் ஐஸ் கியூப்ஸ் மேல தன்னையே அர்ப்பணிச்சு இந்த மீட்பை வந்து நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. மூன்றாவது பரிசுத்தாவி. வாட்டரை வந்து நம்ம ஹீட் பண்ணும்போது வாட்டர் வேப்பரா மாறும். இந்த வாட்டர் வேப்பரை நம்ம கண்ணால பார்க்க முடியாது. இயேசு கிறிஸ்து மரித்த பின்பு நமக்குள்ள கம்ஃபர்ட் பண்றதுக்கு, நம்மளை கைட் பண்றதுக்காக பரிசுத்தாவி என்னும் ஒரு தேற்றரவாளனை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்போ மூணு நிலைகள் இருந்தாலும் தேவன் ஒருவர் தாங்க. இதான் கிளியரா உபாகமம் 6ஆம் அதிகாரம் வந்து, இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்.